காலை விடுங்க, சொன்னா கேளுங்க.
சும்மா எரிமா, என் தங்கச்சி சம்டி சம்டியே உன் கால்லாம் வலிக்கும். நான் காலை புடிச்சு விடுதே உனக்கு.
ஏங்க பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். அதே மாதிரி இப்போ உனக்கும் காலை புடிச்சு விடணும் அப்படிதானே?
நீங்க கற்பூரம் மாதிரி கப்புன்னு புடிச்சிட்டீங்களே.
போ போ டீயே போ. புலி பதுங்குது எதுக்குன்னா உன்னை புடிச்சிட்டு போவதுக்கு தான்.
உங்க தங்கச்சியை பாத்தீங்களா? இவ்வளவு நாளும் திண்ணி முட்டைன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, சரியான கூமுட்டை நினைச்சேன். ஆனா காரிய காரியா தான் இருக்கா. நீங்க காலை அமுக்கி விட்டோன்னா மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் எனக்கும் காலை அமுக்கி விடுங்க அப்படின்னு கூட்டிட்டு போறத பாருங்க.
சரி விடு சின்னு, அவ அப்படித்தான். சின்ன பிள்ளையில சண்டைக்கு தான் நிப்பா என்கிட்ட. நானும் சரி போட்டும் தங்கச்சி இல்ல சின்ன பிள்ளைல அப்படின்னு நினைச்சு விட்டு கொடுப்பேன் பாத்துக்கோ.
பரவாயில்ல என் மவன் மருமகளுக்கு காலெல்லாம் அமைக்கி விடுதானே. சரி நம்ம போயிட்டு போற வருவோம்.
எத்தே
என்ன மருமோள?
எத்தே இங்க வாங்க தே, வந்துட்டு ஒரே ஓட்டமா ஓடுதிய, உட்காருங்க தே.
இருக்கட்டும் மருமோள, நீங்க பேசிட்டு இருங்க. இந்த பஞ்சு கிழவியை பார்க்க வேண்டியிருக்கு, போயிட்டு வரேன்.
தே வாங்க தே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நான் ஒண்ணு சொல்லு, கோபப்பட மாட்டேல.
ஏன் மருமோள கோவப்பட போறேன்? நீ என்னைக்கு சொல்லி நான் கோவப்பட்டிருக்கேன்னு சொல்லு. அடிச்சாலும் பிடிச்சாலும் நம்ம ரெண்டு பேர் தானே மருமோள இங்க இருக்க போறோம். என் மவன் இன்னைக்கு இருப்பா, நாளைக்கு அவன் மாமியா வீட்டை பார்த்து ஓடுவா. அதனால அவளெல்லாம் கணக்குல எடுத்துக்கிடாத மருமோள. சொல்லு, எதுனாலும் கேளு என்கிட்ட.
தே நம்ம நாத்து ஒரு பக்கம் திண்ணி முட்டை, மறுபக்கம் கொஞ்சம் பொறாம பிடிச்சவளா இருக்காள தே.
ஆமா மருமோள, வேற என்ன செய்ய? சின்ன பிள்ளை பத்தியா, என் மவன்ல இருந்து அவ ஒரு 10 வயசுக்கு இளம. சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவளை செல்லமா வளர்த்துட்டேன் பத்தியா. கொஞ்சம் பொறாம தான் புடிப்பா பாத்துக்கோ. காப்பி போட்டேன்னு வச்சுக்கியா எல்லாருக்கும் ஒரு ஒரு கப்பு கொடுப்பேன். ஆனா என் மவன் மட்டும் அப்பவே ஒரு செம்பு காப்பி கேப்பா.
ஒரு செம்பு காப்பியா?
அந்த செம்புல கொஞ்சம் கூட விளிம்புக்கு குறைஞ்சிடக்கூடாது. அதுக்கு குறைஞ்சாலும் கூட கொஞ்சம் ஊத்து ஊத்துன்னு என்ன ஆட்டம் போடுவது தெரியுமா? எப்ப எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துலயும் அவளுக்கு தான் நிறைய நிறையன்னு கேப்பா. உன் மாப்பிளைக்கெல்லாம் பிறந்த நாளுன்னு கழிச்சதே கிடையாது பாத்துக்கோ. என் மவளுக்கு நான் வருஷம் வருஷம் பிறந்த நாள் கழிச்சு விடுவேன்.
அப்படியா தே?
ஆமா, என் மவன்ட்ட வேணா கேட்டு பாரு.
அப்படியாங்க? உங்க தங்கச்சிக்கு மட்டும் தான் பிறந்த நாளோ, உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதோ?
ஆமா சின்னு, அவ சின்ன பிள்ளை பத்தியா, எதுனாலும் நான் விட்டு கொடுத்துருவேன் உடனே.
இங்க விட்டு கொடுத்தத அவ சாதகமா ஆக்கிக்கிட்டாங்க. அதனாலதான் இப்பவும் எதுக்கு எடுத்தாலும் பொறாம பிடிக்கான்னு நினைக்கேன். இன்னைக்கெல்லாம் நான் அதை பார்த்தேன்.
மருமலை, இப்ப எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு. மாப்பிள்ளை வந்திருக்காரு பத்தியா? மாப்பிள்ளை எப்படியாவது என் மவளை இழுத்துட்டு போயிருவாரு.
எப்படி தே சொல்லுதிய?
என்ன மாப்பிள்ளை திடுதுப்புன்னு வந்திருக்கியே அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, எத்தே என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கேன், அதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானேன்னு கேட்டாரு.
சம்மதமாவா? எப்பனாலும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே தே.
நான் கரெக்டா சொல்லிவிட்டேன், மாப்பிள்ளை இப்ப நாளும் கூட்டிட்டு போங்க, நாங்க காத்திருக்கோம் உங்க வீட்டோட குடும்பமா அப்படின்னு.
அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு.
ஆமா மருமலை, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சரி மருமலை, போயிட்டு வரேன். இந்த பஞ்சு கிழவியை பார்த்து ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு.
சரி தே, போயிட்டாங்க. பார்த்து எடுத்து பேசுங்க. என்ன அதுல தேவையில்லாம என்னத்தையா சண்டையை உருவாக்கி விட்டுரும். அது நீங்க சொன்னீங்கன்னு. இதே பேசுறதெல்லாம் சரிதான் பஞ்சு கிளவிக்கிட்ட. அது ஒண்ணுன்னு சொன்னா ஒன்பதுன்னு சொல்லி கண்ணு முக்கு காது வச்சு என்னத்தையா ஒண்ணு நீங்க சொல்லாததையும் சொன்னீங்கன்னு எல்லா இடமும் கொட்டடிச்சிரும். பார்த்து எடுத்து பேசுங்க தே.
மருமலை அதெல்லாம் பிரச்சனை இல்ல மருமலை, நான் பாத்துக்கிட்டேன், நான் போயிட்டு வரேன். எல்லா வீட்லயும் மொவ நல்லவளா இருப்பா, மருமோ ஆகாதவளா இருப்பா. இங்க எல்லாமே தலைகீழ நடக்கு, என்னத்த செய்ய?
சின்னு, எப்ப பார்த்தாலும் வீட்லயே தானே இருக்க, இங்கேயே சுத்தி சுத்தி வாரா, உனக்கும் போர் அடிக்கும்ல. நான் இப்போ ஊர்ல இருந்து வந்திருக்கேன். சரி நம்ம ரெண்டு பேரும் கூல் ஷாப் ஏதாவது போயிட்டு வரோமா?
எப்பா நான் நினைச்சேன் நீங்க சொல்லிட்டியா. எங்க சித்தப்பு வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு, எழுப்பி சொல்லிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அதான் என் தங்கச்சி வீட்டுல இருக்காள்ல, அவ சொல்லுவா. நம்ம ரெண்டு பேரும் போவோம் வா.
எங்க துட்டு நிறைய வச்சிருக்கல எப்படி?
துட்டை பத்தி எதுக்கு கவலைப்படுத, உனக்கு நான் வாங்கி தரேன், என்னனாலும் கேளு.
ஐயா ஜாலிதான் இன்னைக்கு.
எல்லாம் என் தலையெழுத்து.
ஏங்க ஏங்க நெத்தியில போட்டு டொமுக்கு டொமுக்குன்னு அடிச்சிட்டு இருக்கியா?
உன்னைய அடிக்க முடியுது, என்ன செய்ய, என்னதான் அடிக்க முடியுது, அதான் அடிக்க. குட்டிமா, எனக்கு ஒண்ணு நான் என்ன மாதிரி பதறுத, என்ன அடிப்பனடா நான்? கொசுவை அடிச்சேன், பயங்கர கொசு ஒண்ணு சுத்திட்டே வந்துச்சு, அடிச்சு கொண்டு போட்டேன்.
நான் கூட பயந்துட்டேங்க, கோபத்துல தான் சடார் சடார்னு அடிக்கலாம் நெத்தியில போட்டுன்னு.
காலை கொண்ட தங்கமே.
ஏங்க நான் கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்லங்க.
ஆமா ஆமா.
இப்ப இந்த மனுஷன் சிரிச்சு எடுத்து பேசிட்டு இருக்காரு, நல்ல மூடுல இருக்காருன்னு நினைக்கேன். இப்ப கேட்ட வேண்டியது அந்த கேள்விய. ஏங்க
கேளு கேளு, உன் மனசுல என்ன நினைக்கிது கேளுடா செல்லம். அதெல்லாம் கேட்கறதுக்கு தானே மாமே வந்திருக்கேன்.
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
இப்ப என் பொண்டாட்டி காதுல உனக்காக வாழ நினைக்கிறேன்னு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குமே. ஓடட்டு ஓடட்டு. அடியே என் செல்ல சோத்து முட்டை, இதெல்லாம் எதுக்குன்னு நினைச்ச? உன்னை இங்க இருந்து இழுத்துட்டு போறதுக்கு தான். இல்லன்னு நீ அடபட மாட்டே எதுக்கும்.
மாமனா? அப்ப இந்த மனுஷனுக்கு மாமான்னு கூப்பிடதான் பிடிச்சிருக்கு போல இருக்கு. அப்படியே கூப்பிட்டுருவோம், ஆள கவுத்துருவோம். மாமா மாமா. அடே தொப்பி தலையா, என்கிட்டே வா. முட்டையை தூக்கி எறிஞ்சா அப்படியே ஆம்லெட் ஆக்கி நாலா மடிச்சு டபக்கு டபக்குன்னு வாயில போடக்கூடிய பரம்பரை. தக்காளி தூக்கி எறிஞ்சா கொக்க மக்கா விடுவோமா? தக்காளி ஜூஸ் ஆக்கி குடிச்சிட மாட்டான். அடே தர்பூசணி தலையா, எங்ககிட்டே வா. அதுவும் இந்த நாத்துக்கிட்டே வா. நாத்துனா ஊரே நடுங்கும், உலகமே நடுங்கும். இவ அம்மா கறி சொல்லிட்டு இருப்பா, ஏல அவளை புடிச்சு கொண்டு வரலன்னு. புடிக்கிறதுக்கு நான் புடிபடுவேனா? நான் புடிபடுவதுக்கு நேரம் கோழியா?
அட பாவி மக்கா, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கா. சரி, என்னன்னு பேசி தொலையட்டும், என்னன்னு போட்டும், நமக்கு காரியம் தான் ஆகணும். என் செல்லமே, என்னடா சொன்னீங்க, மாமாவா?
ஆமாங்க, மாமான்னு கூப்பிடதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கலாங்க.
ஆமா, அப்படியே கூப்பிடு.
ஏங்க இந்த காலை பிடிச்சு விடுங்க.
உன் செல்ல வாயால ஏதோ சொல்ல வந்தியடா, சொல்லுடா சொல்லு.
இப்ப அந்த விஷயத்தை சொன்னோம் அப்புறம் அவ்வளவுதான். இந்த மனுஷன் கன்னத்துல வாங்கிட்டு பலார்னு ஒண்ணு கொடுப்பாரு, கண்ணை வீங்கி பல்பாயிரும். நேர வரும்போதுதான் சொல்லணும். இப்ப என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம். ஏங்க நான் இப்ப சமைக்கலாம் படிச்சுக்கிட்டேங்க.
என் செல்லமே, குக்கு வித் கோமாளி 5வது சீசன் ஆரம்பிக்க போறாங்க. அதுல நீ தான் கலக்கோ கலக்குன்னு கலக்க போற. உன்னை இறக்கிடுவோம்.
அப்படியாங்க? ஏங்க நான் எவ்வளவு எஃபர்ட் எடுத்து அப்படியே ட்ரீம்ல போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா அப்படியே மூஞ்ச கோவமாக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வைங்கங்க. மூஞ்ச பார்க்க அப்படி சகிக்கல, அப்பளக்கிட்ட மண்டைய மாதிரி இருக்கீங்க.
பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
சரி, சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சு தொலைக்கேன், வேற என்ன செய்ய? கனவு காணு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நம்ம குக் வித் கோமாளி முதல் கண்டஸ்டன்ட் நாத்து நாத்து நாத்து.
நாத்து நாத்து நாத்து.
அப்படிங்களா? நல்லா தான் இருக்கு.
மேடம், ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
Okay okay.
கனவு முடிஞ்சு போச்சு, கண்ணு தொரட்டி.
எங்க அந்த கனவு நனவாச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஊர்ல ஒருத்தர் இருக்க மாட்டான், எல்லாரும் ஊரை விட்டு ஓடிடுவான். என்னடா செல்லம் கோவப்படுதீங்க? கோவத்துலயும் என்ன அழகா இருக்கீங்க தெரியுமா? செல்லக்குட்டி, உங்களுக்கு என்னடா செய்ய தெரியும்? குக்கித்து கோமாளி போறேன்னு ஒரு கனவு காணுதீங்க.
ஏங்க எனக்கு நல்ல அல்வா கிண்ட தெரியுங்க.
அப்படியா? அல்வாவா?
நான் உங்களுக்கு அல்வா கிண்டி தருவேன். நீங்க அதுக்கு முன்னால எனக்கு ஒரு கப் ஜூஸ் நல்ல சில்லுன்னு போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஜாக்கிரதை.
அண்ணி ஏதோ சொல்லுதிய, வாய் மட்டும் அசையுது, ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. காது ஒயினுங்க. எனக்கு காது சவ்வு டார் டாரா கிழிஞ்சிட்டு நினைக்க. அண்ணி அண்ணி ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். ஆமா, நீங்க வெளியெல்லாம் போயிருந்தீங்க, எங்க இருந்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க? அதுவும் இல்லாம நான் உங்களை வேலை செய்ய சொல்லலையே, எங்க வீட்டுக்காரர் தானே ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அடியே நாத்து, யார நீ வேலை செய்ய சொன்னாலும் சரிதான், எனக்கு சொத்து பிஸியா வந்துரும். மயிலே மயிலேனா இறகு போடாது, பிச்சு எடுத்துடணும். அதே மாதிரிதான் உனக்கு 4 போடு போட்டாதான் நீ அடங்குவ. என்ன கேட்டுதா?
தங்கச்சி, எனக்கு தானே சொன்னீங்க, கேட்டது.
பியாத்துருவேன், எங்க இருந்தாலும் வந்து அடிப்பேன். சரியான வெயில் பாத்தீங்களாங்க நம்ம ஊர்ல?
ஆமா, நம்ம ஊர்ல இப்படி வெயில் அடிக்குன்னா மத்த ஊர்களெல்லாம் கேட்க வேணும்.
மத்த நாள்லாம் நல்ல சிலு சிலுன்னு காத்தடிக்கும், வெயில் அடிச்ச உடனே காத்து நின்னு போச்சு.
வீட்டுல இருக்கவா முடியுது? அதுவும் இல்லாம என் தங்கச்சிக்காரி தொண தொண தொணன்னு ஒண்ணு போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கா பாத்தியா? அதான் மெதுவா வெளியில கூட்டிட்டு வந்தேன்.
இதுவும் நல்ல ஜாலியா தாங்க இருக்கு, சூப்பரா இருக்கு பத்தியெல்லாம். பைக் நான் ஓட்டட்டுமாங்க?
வேண்டாம் சின்னு, நான் ஓட்டுறேன். பாதி தூரம் நான் ஓட்டுறேன், அதுக்கப்புறம் நீ ஓட்டான்.
ஆ சரிங்க, எனக்கு பைக் ஓட்டுறதுன்னா சின்ன பிள்ளையில ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க.
அப்படியா? சரி, அப்போ உனக்கு தனியா ஒரு இன்னொரு பைக் வாங்கி தந்துடட்டுமா?
அதெல்லாம் எதுக்குங்க, பட்ஜெட் வேற நமக்கு ப்ராப்ளமா இருக்கு.
சின்னு, மாப்பிள்ளை வேற வந்திருக்காருல, கண்டிப்பா இன்னைக்கே தங்கச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாருன்னு நான் நினைக்கேன். நீ என்ன நினைக்க?
கிழிச்சாரு, அவர் எங்க கூட்டிட்டு போறாரு? போற பக்கம் பார்த்தா இவர் தான் அங்க வந்து இருப்பார் போல இருக்கு. எனக்கு அப்படிதான் தோணுதுங்க. எங்க எதுக்கு தெரியுமா உங்க தங்கச்சிய விட்டு பிடிக்கேன்?
ஏன்
அப்படி கேளுங்க. அவ ஒரு காமெடி பீஸுங்க. அவளை வச்சு கொஞ்சம் காமெடி கிமெடி பண்ணலாம் பாத்தீங்களா? எனக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். நீங்களும் அப்பப்ப வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருதியா. எவ்வளவு நேரம் தான் உங்க அம்மைக்கு மூஞ்ச நானும் பார்க்க, நான் அவங்க மூஞ்ச பார்க்க இப்படியே இருக்குது. கொஞ்சம் பொழுது போண்டாமாங்க, அதுக்கு தான் பார்த்தேன். சரி நாத்துவங்க இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கேன். ரொம்ப ஓவரா போக்கா போனான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவளை எப்படி கிளப்பணும்னு எனக்கு தெரியும்.
அப்ப அதுக்குதான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கே சொத்து மீசியா வியாதிய.
ஆமாங்க, சும்மா போற போக்குல ஆரம்பிச்சு விட்டேன். அது இப்படி போகும்னு எனக்கே தெரியாது. சரி கொஞ்சம் அடிபடட்டும், அப்பதானே கொஞ்சம் அடங்கி இருப்பா உங்க தங்கச்சி. இல்லன்னா வாயினா வாயி என்ன வாய் தெரியுமா பேசுதா?
அப்படியே சின்ன அமைதியா இருப்பாள, ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்த மாதிரி நடிப்பாள.
அதெல்லாம் உங்ககிட்ட துட்டு வாங்கணும்ல, அதுக்கு தான். எங்க கிட்ட எப்பா என்ன பாடுபடுத்த தெரியுமா? நீங்க ஊருக்கு போன பிறகு உங்க அம்மிட்ட வந்து போயிருந்துருவா. என் தலையை காணணும், உடனே எண்ணி எண்ணின்னு சொல்லிட்டு வந்துருவாள. சிரிக்காதீங்க, எல்லாம் நீங்க கொடுத்த இடம் தான். தொங்கச்சி தொங்கச்சின்னு சொல்லி இடம் கொடுத்து வச்சு இப்ப என் தலை மேல ஏறி உட்காந்து மிளகா அரைக்க பாக்கா. விடுவனாங்க அவளை.
எம்ம தாயை எப்படியாவது திருத்து, அதுக்காட்ட அடிச்சு நொறுக்கி போடாத பாவம் என் தங்கச்சி.
பாவம் மாமலா பாவம். தொங்கச்சிக்காரி வீட்டுல இருந்து பண்ண அட்டகாசத்தை நீங்க பார்த்ததானே தெரியும். அவ நீங்க இருக்கும்போது ரொம்ப பூனை போல இருப்பா. நீங்க ஊருக்கு போனதுதான் பெட்டியை கட்டின உடனே புலி போல மாறிடுவா. எங்க இந்த மாசம் மளிகை பில்லு 10,000 வந்திருக்குங்க.
இது 10,000மா?
நான் மட்டும் இழுத்து பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, 15,000 தாண்டி இருக்கும். 5-6 அடியை போடவே கொஞ்சம் சாப்பாடுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கா. இல்லைன்னு தின்னுக்கிட்டே இருக்கா, கிரைண்டர் அரைஞ்சுக்கிட்டே இருக்கு. அது போக்குல.
சரி, இன்னைக்கு மாப்பிள்ள வந்திருக்காருல, கூட்டிட்டு போறாரா என்னன்னு பாப்போம்.
நாத்துக்கிட்ட சிக்கி மாப்பிள்ளை என்ன பாடுபட போறாருன்னு மட்டும் பாருங்க. அண்ணா ஒரு இளநீ கடை இருக்கு பாருங்க, அங்க நிறுத்துங்க, இளநீ குடிச்சிட்டு போவோம். ரெண்டு இளநீ வெட்டுங்க.
ஆ சரிக்கோ.
என் மாமியாரி பஞ்சு கிளவியே பார்க்க போனா என்ன நடக்கும்னு தெரியலையே. ரெண்டு ஏடா கூடம்ல.
புஸ்ஸு பரமால புஸ்ஸு. இது வாய கொஞ்சம் மூடுங்க, பயமா வேற இருக்கு, பிள்ளைகள் வேற இருக்கு. புஸ்ஸு மத்தியானம் பிரியாணி கிரியாணி எல்லாம் சாப்பிட்டே பத்தியில ஒரு மாதிரி நெஞ்ச கரிச்சிட்டு இருக்கும்ல, அதான் சுக்கு மல்லி கருப்பட்டி எல்லாம் போட்டு காப்பி போட்டு வச்சிருக்கேன். நான் உங்க அக்கா கிட்ட முதல்ல கொண்டு குடு, அதுக்கப்புறம் உனக்கு ஒரு குண்டா நிறைய போட்டு வச்சிருக்கேன், நீ போய் குடிப்போ. ஆ சரிங்க, கொண்டாங்க கொண்டாங்க. கோடை கொண்டாட்டம் தான் நமக்கு, ஒரே ஜாலியா தான் இருக்கு. என் மாமியாக்காரி செய்தர உட்கார்ந்து திங்கிறதே ஒரு சுகமா தான் இருக்கு. சரி காப்பியை கொண்டு போய் குடிப்போம் எங்க அக்காக்கு. அடுத்தால நமக்கு குத்து பொடி நிறைய குண்டா நிறைய வச்சிருக்கல காப்பி, அதை எடுத்துட்டு வந்து குடிப்போம். ஏ பஞ்சவர்ணக்கா, இல்ல தை வந்துட்டியா? ஏக்கா போன் போட்டோம்ல, ஏதோ ஒரு வழி இருக்கு வா நேர்ல சொல்லுவேன் அப்படின்னு சொன்னிலக்கா, அதான் நேர்ல வந்தேன். அது இருக்கட்டும், உன் மருமகளுக்கு காப்பி தண்ணி எல்லாம் போட்டு எடுத்து கொடுக்க சோறெல்லாம் பொங்கி கொடுக்காம அப்படியா? பாரு செல்ல தாயி, நான் சொன்னோம்ல, அதனால தான் இப்படி எல்லாம் நடக்கு எங்க வீட்டுல. ஒண்ணுமே புரியலையே, தலையும் புரியல வாலும் புரியலையே. வீட்டுக்குள்ள என் மருமகம் இருக்கா, அவ அக்கா எல்லாரும் இருக்காளுவா, அதனால நம்ம வீட்டு வெளியில தெருன்னு இருக்கு பாத்தியா, அங்க போய் உட்காந்து பேசுவோம் வா. ரெண்டு கிழவிகளும் சேர்ந்து போத சரியில்லையே. பாரு நான் சொல்ல மாதிரி செய்யி, உனக்கு பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிரும். பக்கத்துல வா, என்ன யாதுன்னு சொல்லுதேன். ஊர்ல 4 பேர் காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான். பாரு கொஞ்சம் செலவழியும் பரவாயில்லையா? ஒரு குத்து மதிப்பா சொல்லாங்கா, எவ்வளவு ஆகும்னு உனக்கு தெரியும்ல, ஏற்கனவே நீ போயிட்டு வந்தேன்னு சொன்னில்ல அந்த இடத்துக்கு ஒரு 5000 போல செலவழியும் பாத்துக்க. என்னக்கா 5000 சர்வசாதாரணமா சொல்லிவிட்ட, என்கிட்ட அவ்வளவு துட்டு? பாரு ஒரே கல்லுல 2 மாங்கா, நீ இதை கேட்டுட்டு இருக்க, அதுக்கு தான் நான் சொல்லுவேன் உனக்கு காரியம் ஆகணுமா வேண்டாமா? எங்க மாமியா கிழவி என்னதை சொல்லிட்டு இருக்கு, 5000 காரியம் ஆகணுங்கு, அதுக்கப்புறம் ஒரே கல்லுல 2 மாங்காங்கு, ஒண்ணுமே புரியலையே. ஆனா என்னவோ யாதோ 2 கிழவிகளும் சேர்ந்து திட்டம் போடுதுவா, அத மட்டும் நல்லா புரியுது. சின்ன பொண்ணுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியலையே. ஆமா செல்ல தாயிக்கா, உனக்கும் நினைச்சது நடந்துன்னு சொன்னீங்க, 5000 ரூபாய் தானே செலவழிச்சேன்னு, அதனாலதான் நானும் வந்தேன். துட்டு இன்னைக்கு கையில எடு, நாளைக்கு ஒரே கல்ல 2 மாங்காயே பாத்துரலாம். நெசந்தானக்கா?
ஆமாங்க, நான் போய் சொல்லுவேனா? யாருக்கும் இந்த விஷயம் தெரியாண்டா சரியா? உன் மருமகளுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, என் மருமகளுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. வர செல்லத்தாயி, என் மருமகளுக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளவுதான், கொட்டி இல்லாமலே டான்ஸ் ஆடி போடுவா. மாமியார 2 நாள் ஒழுங்கா இருந்தா 2 நாள் வேண்டாத வேலை எல்லாம் பண்ணிட்டு தெரியுது. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன நடக்குன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் டான்ஸ் என்ன பரதநாட்டியமே ஆடி போடுவேன். சரிக்கா, அப்ப என்னைக்கு போனோம்? நாளைக்கு போயிருவோமா? காலையில எந்திரிச்சிட்டு குளிச்சுக்கிட்டு பச்சை தண்ணி பல்லுல படக்கூடாது என்ன, 5000 ரூபாய் தூக்கிக்கிட்டு வா. அக்கா, நான் நினைச்சது மட்டும் நடந்துட்டுன்னு வச்சுக்கியா, உனக்கு 1 கிலோ சாங்கிரி வாங்கி தந்துருவேன் எனக்கா. அப்படியே ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இங்க சுகர் வேற கடபட கடபடன்னு ஏறிட்டு இருக்கு, இதுல சந்தோஷமா சாங்கிரி வாங்கி திங்கிறதுக்கு. இப்பவே எல்லாத்தையும் சின்ன பொண்ணுகிட்ட போய் சொல்லுதேன், அதுக்கப்புறம் கதையாவ பாத்துக்கிடுவா.
சொந்தங்களே பாத்தீங்களா, எங்க மாமியாரும் பஞ்சு கிழவியும் ஒண்ணு கூடியாச்சு. இனி என்ன நடக்கும்? அவங்க சீரியஸா நினைக்கங்க, அது படுபயங்கரமான காமெடியிலவே முடிய போகுது.
கோழி முட்டை தலையன் அதான் எங்க வீட்டுக்காரரு. தற்போதைக்கு 2 மாசத்துக்கு அவருக்கு வட்ட பேரு தர்பூசணி தலையன். ஏன்னா பயங்கரமா வெயில் அடிக்க பத்தில, அதுக்கு சரியான பேரு தர்பூசணி தலையன்.
ஆரம்பிச்சுட்டாயா, ஆரம்பிச்சுட்டா.
அடங்க மாட்டால நாத்து. எனக்கு சமையல் தெரியுங்கன்னா என்னவோ பெரிய செஃப் ரேஞ்சுக்கு நினைச்சிருக்காரு. நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன், கொஞ்சம் பொறுத்திருந்து அடுத்த வீடியோல பாருங்க அந்த காமெடிய. சொந்தங்களே, நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பஞ்சு பாட்டி சொல்லுதே, நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
சரி சொந்தங்களே, அடுத்த வீடியோல சந்திப்போம்னா போயிட்டு வரோம்.